சொந்தம் எது சொந்தம்?
ஆண்டி,
எதுக்காக இங்க வந்த? முதல்ல வெளியே போ.
வா வர்ஷா, எப்போ வந்தேன்னு ஆசையா கேட்பீங்கன்னு நினச்சா நீங்களும் என்னை கோவமா வெட்டுறீங்க. நான் உங்க வர்ஷா ஆண்டி. யாருமே என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. எங்க அம்மாக்கு அடுத்தபடியா உங்களை தான் நான் உயிரா நினச்சிட்டு இருக்கேன். நீங்களும் என்னை கோவமா வெட்டினா நான் எங்கே போவேன் ஆண்டி?
நீயும் நல்ல பொண்ணுதான், உனக்கும் நல்ல மனசு இருக்குன்னு நம்பிதானே என் கௌரி எங்களையெல்லாம் விட்டுட்டு உன் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தான். அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆனதும் தெரிஞ்சது. அவன் அம்போன்னு விட்டுட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டியே. இப்ப ஆண்டி ஆண்டின்னா என்ன அர்த்தம்?
உங்க கோவம் எனக்கு புரியுது ஆண்டி. நடந்ததெல்லாம் மறந்துட்டீங்களா? நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். நம்புறதும் நம்பாததும் உங்க விருப்பம். ஆண்டி, நான் கௌரியை எவ்வளோ நேசிச்சேன்னு உங்களுக்கே தெரியும். கௌரிக்கு ஆக்சிடெண்ட் ஆனதுக்கப்புறம் நான் துடிச்சு போயிட்டேன். என் லைஃபே முடிஞ்சு போச்சுன்னு கதறி அழுதேன். அங்கிளும் பிரபாவும் என்னை எவ்வளோ இன்சல்ட் பண்ணாங்க தெரியுமா? கேட்கக்கூடாத வார்த்தைகள்லாம் கேட்டேன். அப்போவும் நான் ஆண்டியை பார்க்கணுன்னு கெஞ்சினேன். பார்க்க விடல. இப்போவும் நான் அமெரிக்காலேருந்து உங்களை பார்க்க தான் வந்தேன். நீங்களே என்னை கோவமா விரட்டினா
வர்ஷா,
பரவாயில்ல ஆண்டி, நான் போகிறேன். ஆனால் இதை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். நான் அவ்வளோ ஆசையாக அமெரிக்காவுக்கு போயிருந்தா ஜாலியாக அங்கே இருக்காம இந்தியாவுக்கு ஏன் திரும்பி வரணும்? இங்கே இருந்திருந்தா என்னால் கௌரியை மறக்க முடியாமல் சூசைட் பண்ணிட்டு இருப்பேன். அதனால தான் அமெரிக்காவுக்கு போனேன். அங்கே போயும் என்னால் உங்களையும் கௌரியும் மறக்க முடியல. எப்போ படிப்பு முடியும், எப்போ இந்தியாவுக்கு வந்து உங்களெல்லாம் மீட் பண்ணுவோன் இருந்தது. அவ்வளோ ஆசையாக இருந்த என்ன நீங்களும் புரிஞ்சுக்கலையே. நான் அமெரிக்காலேருந்து வந்த உடனே உங்களை பார்க்க தான் ஓடி வந்தேன். நீங்களே என்னை விரட்டினதுக்கப்புறம் நான் ஏன் இந்தியாவில் இருக்கணும்?
வர்ஷா வருத்தப்படாதேம்மா, நீ என்னைக்கும் என்னுடைய வர்ஷா தான். ஏதோ எனக்கு இருந்த கவலையில உன்னை கொஞ்சம் டென்ஷனா பேசிட்டேன்.
சாரி ஆண்டி, அங்கிள் இறந்தது கூட என்னால் வர முடியாமல் போச்சு.
நாம என்னம்மா பண்றது, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான். உட்கார்.
இந்தாங்க ஆண்டி கிஃப்ட்.
என்னம்மா அது?
உங்களுக்காக அமெரிக்காலேருந்து லேட்டஸ்டாக வந்த மேக்ஸ் ஃபேக்டர் மேக்கப் கிட் இது.
இதையெல்லாம் போட்டுக்கிற நிலைமையிலேயே நான் இருக்கேன்.
இப்படி தான் ஆண்டி இந்தியாவில் எல்லாரும் விட்டுடுறாங்க. அமெரிக்காவில் இப்படி இல்லை. ஹஸ்பண்ட் இருந்தா என்ன, இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. நீங்களும் யூஸ் பண்ண ஆண்டி, ப்ளீஸ்.
வச்சிருமா.
இந்தாங்க ஆண்டி, இதை கௌரி கிட்ட கொடுத்துருங்க.
சாரி வர்ஷா, நீ என் மேல எவ்வளோ அன்பா இருக்க. நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
பரவாயில்ல ஆண்டி, கௌரி தான் என்னை புரிஞ்சிக்கல, நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களே.
என்னது, கௌரியை நீ பாத்தியா?
ஆமாம் ஆண்டி, நான் கௌரியை டென்னிஸ் கோர்ட்டில் பார்த்து மீட் பண்ணி விஷ் பண்ணலான்னு போனேன். ஆனால் அவன் தான் என்னை திட்டி அமிச்சிட்டான்.
அதுக்கெல்லாம் காரணம் அகிலா தான்.
என்ன ஆண்டி சொல்கிறீங்க?
வர்ஷா, நீ எப்படி உன்னுடைய வேதனைகளை எல்லாம் மனசுல போட்டு பூட்டி வச்சிருக்கிறியோ அதே மாதிரி தான் நானும் என்னுடைய வேதனைகளை எல்லாம் மனசுல போட்டு பூட்டி வச்சிருக்கேன். நான் நினைச்சது ஒண்ணு, நடந்தது வேற மாதிரி ஆயிடுச்சு. அகிலாவுடைய குடும்பம் உங்க மாமாவுக்கு என்ன சொல்லி மயக்கினாங்களோ தெரியல. உங்க மாமா அகிலாவை கௌரிக்கு தான் கட்டி வைப்பேன்னு ஒத்த காலில் நின்னாரு. இன்னைக்கு கௌரியுடைய வாழ்க்கை என்ன நிலைமை ஆயிடுச்சு பத்தியா?
இப்போ அகிலா எங்கே ஆண்டி?
அந்த கோலத்தை ஏம்மா கேட்கிறேன்? அந்த குடும்பம் செஞ்ச தப்புக்கு ஆண்டவனா தண்டனை கொடுத்துட்டாரு. அவளை ஒரு ரூம்ல போட்டு பூட்டி வச்சிருக்கோம்.
அகிலாக்கு என்ன ஆச்சு ஆண்டி?
வா, வந்து அவளுடைய நிலைமைய பாரு. வா.
ஆண்டி, அகிலாவா எப்படி இவ்வளோ தெளிவாக மெச்சூர்டாக இருந்தா இப்போ எப்படி இப்படி ஆயிட்டா? Akila, Akila, Akila!
நீ வர்ஷா தானே? இது யார் தெரியுமா? என் குழந்தை.
எப்படி ஆண்டி இப்படி ஆயிட்டா?
அவ குழந்தை இறந்து பிறந்ததுல இருந்து அப்படித்தான் இருக்கா. ஏய் பைத்தியம், போ, போய் ஒரு மூலையில உட்காரு போ.
வர்ஷா திறக்க சொல்லு வர்ஷா, வர்ஷா திறக்க சொல்லு வர்ஷா. எனக்கு இங்க இருக்க பயமா இருக்கு வர்ஷா.
வா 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 போலாம்.
திறக்க சொல்லு வர்ஷா. வர்ஷா வர்ஷா என்னை விட்டு போகாத வர்ஷா. ரொம்ப பயமா இருக்கு, இங்க இருக்க பயமா இருக்கு வர்ஷா. திறக்க சொல்லு வர்ஷா. வர்ஷா வர்ஷா திறக்க சொல்லு வர்ஷா. பயமா இருக்கு வர்ஷா. வர்ஷா போகாத வர்ஷா. வர்ஷா போகாத வர்ஷா. வர்ஷா இங்க இருக்க ரொம்ப பயமா இருக்கு வர்ஷா. வர்ஷா வர்ஷா ரொம்ப பயமா இருக்கு எனக்கு. போயிட்டியா? ஏன் என்ன இங்க வச்சிருக்கீங்க? எதுக்கு என்ன கொண்டாந்து உள்ள? எல்லாரும் அங்க இருக்கீங்க, நாங்க மட்டும் இங்க இருக்கோம். என்னப்பா? ஐயோ வர்ஷா எப்படி?
ஆண்டி, எனக்கு அகிலாவை பார்க்கவே பயமா இருந்தது. எப்படி இருந்தவோ, எவ்வளோ கலகலப்பா இருப்போம், இப்போ இப்படி ஆயிட்டாலே என்னாலேயே என் கண்ணை நம்ப முடியல. அகிலாவா எப்படி? அகிலாவை நினைச்சாலே என் மனசுக்கு சங்கடமா இருக்கு. ஆண்டி, அகிலா பாவம்.
பைத்தியத்து மேல என்ன பாவம் வேண்டி இருக்கு? பைத்தியத்தை கட்டிட்டு அழறோமே, நாங்க தான் பாவம். என்னுடைய கவலையெல்லாம் என் மகன் கௌரி மேலதான். இந்த சின்ன வயசுலயே அவன் நிம்மதி இல்லாம இருக்கான். பைத்தியத்தை கட்டி வச்சுட்டு அவர் நிம்மதியா போய் சேர்ந்துட்டாரு. இப்ப நாங்கெல்லாம் தான் நிம்மதி இல்லாம இருக்கோம் வர்ஷா.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க ஆண்டி.
வர்ஷா, என் மகனுடைய வாழ்க்கை எப்படி கெட்டு போச்சு, என்னால் எப்படி கவலைப்படாம இருக்க முடியும்? அவனுக்கு ஏத்த ஜோடியாவும் என் மகன் ராஜாவாட்டம் இருக்கான். அவனுக்கு ஒண்ணு எங்க இருந்துதான் வாச்சாலோ தெரியல, பாவி. இந்த பைத்தியத்தை கட்டிக்கிட்டு அவன் என்ன சுகத்தை அனுபவிக்க போறான்? இப்பவும் சொல்றேன் வர்ஷா, எல்லா விதத்திலையும் என் மகனுக்கு ஏத்த ஜோடி நீதான்.
விடுங்க ஆண்டி, அப்படித்தான் நடந்திருக்கணும். காலம்தான் எங்களை பிரிச்சிருச்சே.
இல்ல வர்ஷா, பிரிக்க தெரிஞ்ச காலத்துக்கு சேர்க்கவும் தெரியும்.
என்ன ஆண்டி சொல்றீங்க?
ஆமா வர்ஷா, மறுபடியும் நீ இங்க வந்ததுக்கும் ஒரு காரணம் இருக்கும். நீ இந்த வீட்டுக்கு வந்தது அந்த ஸ்ரீதேவியே திரும்பி வந்த மாதிரி நான் நினைக்கிறேன்.
அடிப்பாவி, வாழ வந்த ஸ்ரீதேவியை ரூம்ல அடைச்சிட்டு மூதேவி மாதிரி இருக்கிற இவள ஸ்ரீதேவின்னு வாய் கூசாம சொல்றியே, இது ரொம்ப நாள் நீடிக்காதுமா. இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்ப.
சரி ஆண்டி, நான் கிளம்புறேன்.
வர்ஷா, உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கே. அடிக்கடி வந்துட்டு போம்மா. கௌரி கிட்ட சொல்லி உன்னை வந்து பார்க்க சொல்றேன். எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
தங்கம் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டியா?
இப்பதாங்க அனுப்பிட்டு வரேன்.
ஆமா, மாமி எங்க போய் 2 நாளா சின்னும் வர காணோமே.
பசங்களை என்கிட்ட விட்டுட்டு மனசு சரியில்லை, கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னும் வரல. மாமி.
நன்னா இருக்கேடி.
என்ன மாமி மருவத்தூர் போயிட்டு வரீங்களா?
ஆமா சுந்தரம் புள்ள, அந்த அம்மா காலை புடிச்சுண்டு அங்கேயே உட்காந்துட்டேன். இங்க வரத்துக்கு நேக்கு மனசே வரல. சுந்தரம் புள்ள, Akila என்னவோ சந்தோஷமா இல்லைங்கிற மாதிரி நேக்கு தோன்றது. அவ ஏதோ சொல்ல முடியாத கஷ்டத்துல இருக்கிறதா நேக்கு படுறது.
ஏன் மாமி அப்படி சொல்றீங்க?
நேக்கு படுத்தா தூக்கமே வரமாட்டேங்கிறது சுந்தரம் பிள்ளை. அப்படியே கொஞ்ச நாழி படுத்தாலும் கெட்ட கனவா வருது. அகிலாவை நினைச்சுண்டா கண்ணில் ஜலமா கொட்டுறதடி. அதான் கோயில் கோயிலா போயின்னு இருக்கேன்.
அகிலாவுக்கு அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. நீங்க அவளை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறதுனால உங்க மனசுல ஒரு பயம் வந்திருக்கு.
ஆமாடி சாரதா, நான் இதை சொன்னா கேட்கறவாலாம் நேக்கு பைத்தியம் அகிலாக்கு பைத்தியம்னு சொல்லுவா. நம்ம கஷ்டத்தை மத்தவா கிட்ட சொல்லி என்னடி பிரயோஜனம்? நம்மால என்ன பண்ண முடியும் சொல்லு. அதான் எல்லா பாரத்தையும் அந்த பராசக்தி மேல போட்டுட்டு அவளுக்கு பிடிச்ச இந்த சிவப்பு புடவைய உடுத்திண்டேன். என் அகிலா சந்தோஷமா வாழ்றான்னு என் காது குளிர கேட்கிற வரைக்கும் அந்த பராசக்தியை வேண்டிண்டே இருக்க போறேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் பராசக்தி, ஓம் பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ராத்திரி எல்லாம் Akila கத்துற சத்தம் என்னால தாங்க முடியலம்மா. பேசாம அவளை கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டுல விடுறதா நல்லதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா எனக்கு பைத்தியமா பிடிச்சிரும்மா.
கௌரி, நான் உன் அம்மாடா. எது செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தான் செய்வேன். நீ எதுக்கும் அவசரப்படாத. உடம்பு சரியில்லாத பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சோன்னா பார்க்கறவங்க நாலு விதமா பேசுவாங்க. உங்க அப்பா அவசரப்பட்டு எடுத்த முடிவுனாலதான் இத்தனை பிரச்சனைகளும் உருவாச்சு. நீ எடுக்கிற முடிவாவது நல்ல முடிவா இருக்கட்டும். உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சு நான் ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கற வரைக்கும் எனக்கு சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது. கௌரி, வர்ஷா வந்து உன்னை பார்த்தாளா?
உனக்கு எப்படிமா தெரியும்?
அவ இங்க வந்திருந்தா.
அவ இங்கே வந்துட்டாளா? ச்சே, நான் யாரெல்லாம் பார்க்க கூடாதுன்னு நினைச்சேனோ அவங்க எல்லாம் வந்து என் உயிரை வாங்குறாங்க. அவளை ஏமா உள்ள அலோவ் பண்ண? ச்சே. மா, இந்த தடவை சொல்றேம்மா, அவ இந்த வீட்டுக்குள்ள வந்தா அவ கை காலை உடச்சுதாம்மா நான் மறு வேலை பார்ப்பேன்.
எதுக்காக இப்படி சத்தம் போடுற? வீட்டுக்குள்ள வந்தவ என்ன சொல்றான்னு தெரிஞ்சுக்காம எப்படி வெளியே அனுப்ப முடியும்? முதல்ல என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் சத்தம் போடுவேன். இந்தா, அவ உனக்கு கொடுத்த கிஃப்ட்.
கிஃப்டா? என் வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாம கிஃப்ட் வேற கொடுக்கறாளா? ஸ்கவுண்டல்.
இப்ப அவ என்ன தப்பு பண்ணான்னு அவ கொடுத்த கிஃப்டை தூக்கி போடுற.
பின்ன என்னம்மா, நான் அந்த நிலைமையில இருக்கும்போது என்ன ஒரு தடவை அதை பார்க்க வந்தாளா? என்னை விட்டுட்டு அமெரிக்கா போயிட்டாளா அவ?
அவ அமெரிக்கா போனது மட்டும்தான் உனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமா?
என்னம்மா சொல்றீங்க?
நீ ஆஸ்பத்திரியில இருந்தப்போ உன்னை பார்க்கறதுக்கு வேதனையோட ஓடி வந்திருக்கா. உங்க அப்பாவும் பிரபாவும் உன்னை பார்க்க விடாம தடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, வாயில வந்தபடி திட்டு வேற அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படி உன்னை பாப்பா? அந்த வேதனையிலேயே அவ அமெரிக்காவுக்கு புறப்பட்டு போயிட்டா.
அப்படின்னு அவ சொன்னாளா?
இல்லப்பா, வருஷா உன்னை பார்க்க வந்ததை நானே என் கண்ணால பார்த்தேன். அவளை கூப்பிடுறதுக்குள்ள உங்க அப்பாவும் பிரபாவும் அது வருஷா இல்லைன்னு பொய் சொல்லி என்னையே தடுத்து நிறுத்திட்டாங்க.
அம்மா, நீ சொல்றது உண்மையா?
ஆமாப்பா, வருஷா ரொம்ப நல்லவோ. அமெரிக்காவிலிருந்து உனக்கு பல தடவை ஃபோன் பண்ணியிருக்கா. அத இவங்க ரெண்டு பேரும் மறைச்சிட்டாங்க. உனக்கு லெட்டர் கூட எழுதியிருக்கா. அதை Akila கையில கிடைச்சி உன் பார்வைக்கே வராம போயிடுச்சு. வருஷா உன்னை ரொம்ப நேசிக்கிறா. இல்லைன்னா அமெரிக்காவிலிருந்து வந்ததுமே உன்னை பார்க்கறதுக்கு ஓடோடி வந்திருப்பாளா? உனக்கு ஆசையா கிஃப்ட் கூட வாங்கிட்டு வந்திருக்கா. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருப்பா.
நான் தான் வர்ஷாவை தப்பா நினைச்சிட்டேனோ?
அவளும் உன் மனநிலையில தான் இருக்கா. நீ அவளை போய் பார்த்தீன்னா அவ எவ்வளவோ சந்தோஷப்படுவா. எந்த காலம் உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சதோ அதே காலம் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கட்டும். கௌரி, பேசாம நீ வர்ஷாவை கல்யாணம் பண்ணிக்கப்பா.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.